இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
யார் அந்த வெள்ளை கலர் நைட்டி? வெளியூருக்கு சென்ற செய்தியாளர் குடும்பம். நள்ளிரவில் வந்த நைட்டி திருடன். செல்போனில் வந்த அதிர்ச்சி ஆதாரங்கள். தூத்துக்குடியில் துணிகரம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் நடக்கும் வாகன திருட்டு, செயின் பறிப்பு போன்ற குற்றச் சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். அலுவலகம், மருத்துவமனை மற்றும் வீட்டு வாசலில் நிற்க வைக்கப்படும் வாகனங்கள் தொடர்ந்து திருடப்பட்டு வந்தது. மேலும் இது குறித்து பல்வேறு புகார்கள் சம்பந்தப்பட்ட பகுதிகளுக்கு அருகே உள்ள காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் சார்பில் கொடுக்கப்பட்டு வந்தது. அதன் பேரில் அந்த புகார்களை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். ஆனாலும் தூத்துக்குடியில் குற்றச்சம்பவங்கள் நடப்பது குறைந்த பாடில்லை. அந்த வகையில் திருச்செந்தூர் அருகே உள்ள சிவந்தி நகரைச் சேர்ந்தவர் சதீஷ். 40 வயதான இவர் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் செய்தியாளராக வேலை செய்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி சதீஷ் தனது குடும்பத்துடன் திருமண நிகழ்ச்சிக்கு வெளியூருக்கு சென்றிருக்கிறார். இத்தகைய சூழலில் அடுத்த நாள் காலை சதீஷின் வீட்டிற்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் தயார் செய்யும் பெண்கள் சிலர் வந்துள்ளனர். அப்போது சதீஷின் வீட்டு கதவுகள் உடைக்கப்பட்டு இருந்தது. இதனால் சந்தேகமடைந்த பெண்கள் இது குறித்து சதீஷிற்கு செல்போனில் தகவல் சொல்லியுள்ளனர். இதை கேட்டவுடன் சதீஷ் தனது வீட்டில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராவை தனது செல்போனில் ஆய்வு செய்துள்ளார். அப்போது அன்றைய தினம் நள்ளிரவு 11:30 மணி அளவில் நைட்டி போன்ற உடையில் முகமூடி அணிந்து வந்த மர்ம நபர் ஒருவர் கையில் இரும்பு கம்பியுடன் சதீஷின் வீட்டு கதவை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளார். 45 வயது மதிக்கத்தக்க அந்த நபர் வீட்டுக்குள் இருந்த பீரோவை உடைத்து முதலில் மாடியில் கைவரிசை காட்டிய அந்த கொள்ளையன் அதன் பிறகு கீழ்த்தளத்தில் உள்ள வீட்டிற்கு வந்து பீரோவில் இருந்த தங்க நகைகள், ரொக்கப்பணம் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்து சென்றது அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. ஒரு கணம் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சதீஷ் உடனடியாக சொந்த ஊருக்கு வந்துள்ளார். அப்போது அவர் வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது மாடியில் உள்ள பீரோவில் ரூபாய் 12,000 ரொக்க பணமும், கீழ்த்தளத்தில் உள்ள பீரோவில் சுமார் 25 பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் 42,000 ரொக்க பணம் உள்ளிட்டவை கொள்ளையடிக்கப்பட்டது தெரிய வந்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சதீஷ் இச்சம்பவம் குறித்து திருச்செந்தூர் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர்.
தற்போது திருச்செந்தூர் அருகே உள்ள சிவந்தி நகர், குறிஞ்சி நகர் ஆகிய பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக தொடர் திருட்டு சம்பவம் நடைபெற்று வருகிறது. இதனால் சம்பந்தப்பட்ட பகுதியில் இரவு நேர ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.